ஸ்லோகங்களை தமிழில் சொன்னால் பலன் இருக்காதா? அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. நீ எந்த லாங்குவேஜில் சொன்னாலும் பாபாவுக்கு புரியும், கடவுள்களுக்கு புரியும். ஏன்னா அவங்க இந்த மொழிகளை படைத்ததே அவங்க தான். அப்படிங்கும்போது இதில் பேதமே பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. எதற்காக இந்த கொஸ்டின் வந்ததுன்னு சொல்லி ஒரு சகோதரி என்கிட்ட சொன்னாங்க. அண்ணா, நம்ம ஸ்தவன மஞ்சரி இப்போ தமிழில் படிச்சுக்கிட்டு இருக்கோம் நாங்கள், நம்ம கோபுரம் டிவியில் உங்கள் வாய்ஸில் நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கீங்க. அதை நான் கேட்டுகிட்டு இருக்கும்போது ஒரு அன்பர் என்கிட்ட வந்தார். இது படிக்கிறது வேஸ்ட்டுன்ட்டார். என்னைய மராட்டியில் தான் படிக்கணும், அப்போ தான் பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. கிடையவே கிடையாது. ஒரே ஒரு விஷயம் நான் புரிய வச்சுட்டு இந்த கேள்விக்கு பதில் சொல்கிறேன். மராட்டியில் இனிமையாக இருந்தது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் அர்த்தம் புரியல நமக்கு. அதில் என்ன சொல்ல வந்திருக்காருன்றதே புரியல. சொல்கிறோம் மராட்டியில் தெளிவாக சொல்கிறோம் எல்லாரும், ஆனால் அர்த்தமே புரியல. அந்த இடத்தோட ரியாக்ஷன் என்ன, பிரார்த்தனாஷ்டத்தோட ரியாக்ஷன் என்ன, பாபா நமக்கு செய்யக்கூடிய ரியாக்ஷன் என்ன, எதற்கெல்லாம் அந்த பலன் நமக்கு கிடைக்கும், இதெல்லாம் நமக்கு தெரியாமே இருந்தது. ஆனால் தமிழில் அதை மொழிமாற்றம் செய்யும்போது அப்படி ஒரு தெளிவு நமக்கு. ஆகா, இவ்வளோ விஷயங்கள் இருக்கா, இப்படி ஒரு பொக்கிஷமாக அது அப்படின்ற நினப்பு நமக்கு அப்போ தான் வந்தது. நமக்கு, எனக்கு வந்தது உண்மை. அது ரெக்கார்டிங் டயத்துலேயே எனக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சு எனக்கு ஒரு சில இடங்கள். பாபா கருணை தெய்வங்கிறத தாசகனு மகாராஜ் எவ்வளோ பிரமாதமாக சொல்லியிருக்காரு. ஒரு ஒரு விஷயத்திலும் அவர் புட்டு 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 வச்சுருக்காரு. பிரார்த்தனாஷ்டகம் எவ்வளோ தெளிவாக இருக்குது. அந்த பலன்கள் என்னெல்லாம் கிடைக்கும், குபேரன் நம்ம வீட்டுக்கே வருவாருன்னு சொல்கிறார். இதெல்லாம் எப்படி புரிஞ்சுது நமக்கு? தமிழில் கேட்கும்போது தான் புரிஞ்சது. அந்தந்த லாங்குவேஜில் கேட்கும்போது அவங்கவுங்களுக்கு புரியும். பாபாவுக்கு எல்லா லாங்குவேஜும் தெரியும். அதனால் இந்த லாங்குவேஜில் சொன்னால் தான் ரீச் ஆகுன்ற யாராவது சொன்னாங்கன்னா அவங்கள பற்றி கவலையப்படாதீங்க. நம்ம வழிபாடு நம்ம வழியில் பண்ணிக்கிட்டே இருப்போம். பாபாவை வணங்குவதற்கு நேரங்காலம் தேவையில்லைன்னு சொன்னார். அதே மாதிரி மொழிகளும் கிடையாது பாபாவுக்கு. எந்த மொழியில் கும்பிட்டாலும் பாபா ஏற்றுப்பார். பாபாவுக்கு எல்லா மொழியும் தெரியும்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.